மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, பட்டா மாறுதல் செய்ய தேவையான கால அளவு என்னன்றதை பற்றி தான் பேச போகிறோம். இது குறித்து தமிழக அரசு ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டுச்சு. 2011 7வது மாதம் 8ஆம் தேதி வெளியிட்டுச்சு. அரசாணை எண் 210. அந்த அரசாணை எண் 210இல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு வகையான கால அளவு கொடுத்துருக்காங்க. உட்பிரிவு செய்ய தேவையில்லாத இனங்களுக்கு 15 நாட்களுக்குள் பட்டாமாறுதல் செய்து கொடுக்கணும். உட்பிரிவு செய்ய தேவையான இனங்களுக்கு 30 நாட்களுக்குள் பட்டாமாறுதல் செய்து கொடுக்கணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. உட்பிரிவுனா என்ன? ஒருவர் ஒரு 10 சென்ட் இடம் வச்சிருக்காரு, அந்த 10 சென்டையும் அப்படியே இன்னொருவருக்கு வித்துறாரு. இது போன்ற இனங்களின் மீது, இந்த மாதிரி விண்ணப்பத்தின் மீது 15 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுத்து பட்டாமாறுதல் செய்து கொடுக்கணும். உட்பிரிவு செய்ய வேண்டிய தேவைன்னா என்ன? அதே அளவு ஒரு 10 சென்ட் இடம் வச்சிருக்காரு, இன்னொருவருக்கு 5 5 சென்டாக 2 பத்திரம் விற்பனை செய்கிறாரு. இந்த போன்ற இனங்களுக்கு உட்பிரிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறனால 30 நாட்களுக்குள்ள உட்பிரிவு செய்து பட்டா மாறுதல் செய்து கொடுக்கணும். இதுதான் இது. ஆனால் நடைமுறையில் அப்படி இருக்குதா? பெரும்பாலான பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னு இருக்குன்னா, பட்டா மாறுதலுக்கு லஞ்சம் கேட்குறாங்க, கால அளவு எவ்வளோ வருடக்கணக்காகவும் பட்டா மாறுதலுக்குரிய விண்ணப்பங்கள் நிலுவையில் இருக்கக்கூடிய நானே கண்ணார பார்த்துருக்கேன் என்னோட அனுபவத்திலே. இது போன்ற இது எத்தனையோ நீதிமன்றத்தில் கூட வழக்கு, பட்டா மாறுதலுக்கான வழக்குகள் தேங்கி கிடக்குது. இதில் பல்வேறு தீர்ப்புகளும் ஆயிருக்கு, கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கு நீதிமன்றம், அரசாணை இருக்குது. இது எதையுமே வருவாய்த்துறையினர் மதிக்காமல் இன்றளவும் பெரும்பாலான மனுக்கள் வந்து நிலுவையில் இருக்குது. லஞ்சம் போன்ற ஒரு சில காரணங்களுக்காக அப்படி நிலுவையில் தான் இருக்குது. இது போல தீர்ப்புகள் எவ்வளோ தீர்ப்புகள் இருக்குது. அதில் ஒரு தீர்ப்பை இப்போ பார்ப்போம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2020இல் ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. ரிட் பெட்டிஷன் நம்பர் 19428. ஜட்மெண்ட் டேட்டு 2021 ஜனவரி 6ஆம் தேதி ஜட்மெண்ட் ஆகுது. யார் அதுனா KA Ravichandran versus district collector of Vellore. எதற்காக இந்த இது பட்டா மாறுதல் செய்ய காலதாமதமானதுனால அபராதம் விதித்து இந்த ரிட் பெட்டிஷனில் இந்த நீதி பேராணையில் தீர்ப்பு வழங்கினாங்க. இது போன்ற எத்தனையோ நீதிமன்ற கருத்துக்களும் இருக்கதா செய்து அதில் ஒரு கருத்தை இப்போ நம்ம பார்ப்போம். சென்னை உயர்நீதிமன்றம் 2023 அன்று டிசம்பர் 17ஆம் தேதி ஒரு கருத்து தெரிவிச்சு. என்ன கருத்து அப்படின்னா, இந்த பட்டா மாறுதல் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவே வருவாய்த்துறையினர் மதிக்கலை. அது தொடர்பாக நீதிமன்றம் என்ன கருத்து தெரிவிச்சுன்னா, பணபலம் உள்ளவர்களுக்கு தான் அரசு அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள் என்று உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவிச்சிருந்துச்சு. இது போன்ற எத்தனையோ தீர்ப்புகள் இருக்குது, எத்தனையோ கருத்துக்கள் இருக்குது, அரசாணைகள் இருக்குது. இவையெல்லாம் வருவாய்த்துறையினர் மதிக்கின்றார்களா? உங்களுடைய பகுதிகளில் எப்படி இருக்குது பட்டா மாறுதல் துறையான பிரச்சனைகள் எப்படி இருக்குது, கால அளவு எப்படி இருக்குது, லஞ்சம் இது போன்ற என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, வருவாய்த்துறையினர் யாருக்கான வருவாயை இயற்றுறாங்க, அரசாங்கத்திற்கா, அரசு அதிகாரிகளுக்கா, இல்லை அவர்களுக்கான வருவாயை இயற்றுறாங்களா என்பதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.